ஐயோ மஞ்சள் டிவி பக்கத்துல உன்னிப்பா இருக்கானே, நான் மாட்டிடுவானே. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க.
விண்மீன் அவ்வளவுதான் நமக்கா, அடுத்து உள்ளது வரமாட்டுக்கு.
இப்ப வரம்பா லோட் ஆகுது.
கடவுளே, இந்த சவு மிட்டாய் மண்டை கேமரா வச்சிருப்பான்னு தெரிஞ்ச அடக்க இல்லாம தலையில ஒரு துண்டை போட்டு இருந்திருப்பேனே. ஐயோ கடவுளே, செத்தை மாட்டனே, செத்தை மங்காத்தானி செத்தாடி, மங்காத்தானி செத்தாடி. மஞ்சட்ட மஞ்சட்ட
ஏன் இப்படி உள்ள விடா?
மஞ்சட்ட, நம்ம பிள்ளைய காணல. இவ்வளவு நேரத்துல நின்ன பிள்ளைய காணல. மஞ்சட்ட வா, மஞ்சட்ட தேட போ.
எம்மி
வந்துட்டு
எம்மி பண்ணு எடுக்க போயிருந்தமே, படம் சூப்பரா இருந்தா நல்லா நேரம் போகும். அதான் பண்ணு எடுத்து வந்தமே. வேணுமா உனக்கு?
குட்டி லட்சுமி கிரைண்டரு போயம்ட்டி எங்கேயாவது. ச்சே வந்துட்டா. பாத்தியா உன் மோளுக்கு படம் ஓடுவான் பாத்துக்க. கிறுக்கி பெத்து போட்டிருக்கா.
சே, ஒன்ன போலயே ஒண்ணு பிறந்திருக்கு பத்தியா? தின்னு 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 ஐயோ முடியலாமா வாங்கி கொடுத்து.
அப்பே
இடி ஓடுகளி, டிவி என்ன திட்டி நோண்டிட்டு கிடக்கா போட்டீங்க.
எம்மா இதை அப்படியே அமுக்கி விட்டாதான் ஓடும்.
ஓடுகளி, நீ தான் ஓடுவ ஓடுகளி, என் டிவி எல்லாம் ஒண்ணும் ஓடாது. போதலி மஞ்சட்ட.
இல்லாட்டி ஏன் இப்படி பார்த்துட்டு போறேன்? எனக்கு கொஞ்சம் தானே இருக்கும்.
என்ன கொஞ்சம் இருக்கும்? அதான் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறத பாத்துட்டால, அந்த ரெண்டு பேரும் நான் பாத்துட்டேன்னு சொல்லியாச்சுல, விட்டு தள்ளு. எதுக்கு டிவியே பார்க்கணும்னு குறியாட்டு இருக்கா? யாரும் உனக்கு பிடிக்கணும். போதலி.
நானும் கேமரால வரவே முடியாது. துணியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாப்போம். கேமரால அழகா இருக்கேன்.
ஓ ஓஹோ, வண்டி போச்சுன்னு அழுதுட்டு இருந்தா இப்ப துணியை பார்க்கணுமா? துணியா
அதான் ஆள்வல பார்த்தாச்சு. போலீஸ் கேஸ் கொடுத்தாதான் உன்னால முட்டிக்கு முட்டி தட்டி என் வண்டியை வாங்க தெரியும் எனக்கு. நீ போடு மக்களே.
வாடுகளி, இவ்வளவு துணியை பாரு. ஓடுகளி போடுகளி, உள்ளப்பா உன் ரூமுக்கு படி.
அம்மா கேமரா.
கேமரா நான் வாங்கி வச்ச டிவி எனக்கு நோண்ட தெரியும், நான் நோண்டி போட்டு கணிக்கலாம். நீ போ.
இவ கொடைக்கு வச்சிருவா மக்கா, நீ போட்டுருப்பா.
மக்கா வா, வண்டி வாங்கி வச்சிருக்கேன், படிக்கணும். ஸ்கூட்டி ஸ்கூல்ல சேர்த்து விடு.
ஸ்கூட்டி ஸ்கூல்லையா? ஸ்கூட்டி ஸ்கூல் எங்கிட்ட இருக்கு?
நான் ஸ்கூட்டி தானே வாங்கி வச்சிருக்கேன். ஸ்கூட்டி ஓட ஸ்கூல் ஸ்கூட்டி ஸ்கூல்.
நானே வண்டி போட கொலவரியில இருக்கேன். பேரு உன்னாலதான் எல்லாம் போச்சு. நீ கூட்டு வந்து நாய் தானே ஒருத்தன் இருந்தான்.
ஏதோ நான் என் தலைக்கு மேல தூக்கி கொண்டு போனது போல பேசா.
எட்டி கொஞ்சம் தள்ளி போய் நில்லுட்டி.
டிவியை உடச்சிரு மனுஷட்டா, என் பொறுமையை சோதிக்காத வா.
டிவியில பார்த்துட்டு தானே வருவேன்.
எல்லாத்துக்கும் வர நீதான் டி ஒன்னலாம். நான் பிடிக்கிட்டேன். ஐயோ மாட்டிக்கிட்டவே மாட்டிக்கிட்டவே, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஐயோ இது யாரு மஞ்சுட்ட? என்ன மாதிரி இருக்கு? அம்மா என்ன போல இருக்கு? ஏ அம்மா கொள்ளவரையில என்ன போலே துணி போட்டு, என்ன போலே கண்ணு, என்ன போலே மூக்கு, என்ன போலே மூக்கு இல்ல. ஐயோ கடவுளே என்ன போலே இருக்கு.
என்னது இது?
மஞ்சுட்ட பாத்தியா என்ன போலே எவ்வளவு மேக்கப் போட்டு வந்து உன் வண்டி தூக்கிட்டு போறது பாத்தியா?
எம்மா இது நீங்க தானம்மா?
ஓடுகளி கிழிச்சிட வாய நோட்டே. என்ன போல இருக்கு? மூஞ்சில ஒரு கலையே இல்ல. என்ன போல இருக்குன்னு சொல்லா. என் முகத்தை பார்த்து எப்படி கலையா அழகா இருக்கேன்னு போற. என் மூஞ்சி இருக்க பாரு. உனக்கு தெரியாத மஞ்சள் சட்டை? உனக்கு தெரியாது நான் யாருன்னு உனக்கு தெரியாது? பாரு எனக்கு முகத்தை பாரு. என் மாமா அந்த முகம் முறை போலியா இருக்கு பாரு. எனக்கு என் மஞ்சளுக்கு சண்டை வரணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஏதோ கள்ளத்தனம் பண்ணி ஏற்பாடு பண்ணிருக்காட்டி எவ்வளையோ. நீ நம்ப மாட்டல, நான் உனக்கு மங்காத்தா வாங்கும். அது யாரோ பாத்துக்க. நான் இப்படி செய்வேனா யோசிச்சு பாரு.
மக்களே அதை கொஞ்சம் ஜூம் பண்ணு.
ஐயோ இந்த மானங்கிட்டவன் கோழி கிண்டது போல கிண்டிட்டு கிடக்கானே, விட மாட்டான் போலுக்க. ஐயோ இது நான் இல்ல, இது நான் இல்லவே இல்ல. மஞ்சட்ட அடிச்சுட்ட.
ஏய் அம்மா, மறுபடியும் அடிச்சுட்ட. நான் இவன் இல்லை, இது நான் இல்லை, நம்பு.
சவுட்டி கொன்றுவேன் சொல்லு. என் வண்டி என்ன செஞ்சா, என் வண்டி என்ன செஞ்சா சொல்லிட்டே.
மஞ்சள் உங்க வண்டியை நான் தொட்டு கூட பார்க்கலங்க, அடிக்காதுங்க.
கேமரா இருந்த பிறகு நான் கண்டுபிடிப்பேன் தெரிஞ்சோம். நீ அழகா வண்டி தூக்கிட்டு போறா, எதுக்கிட்டி கொடுத்தா வண்டியா சொல்லிட்டே.
ஐயோ நான் இல்ல, அது யாரோ என்ன போல டூப்பு டூப்பு. இந்த உலகத்துல 7 பிறவி ஒரே போல இருக்கம்ல ஐயா. அதுல நான் ஒண்ணு, அவ ஒண்ணு. நான் அழகா இருக்கேன், அவ அசிங்கமா இருக்கா, அந்த ஒண்ணு தான் டிஃப்ரெண்ட்.
உன்னை அப்படியே சவுட்டி கொன்னா கூட யாரும் வந்து கேட்க மாட்டா வட்டி.
ஐயோ அடிச்சு கொள்ளாத, இந்த வாயிலா ஜீவனை அடிச்சு உனக்கு எதுக்கு ஐயா பாவம் சேருவு, விட்டுரு விட்டுரு.
மக்களே அடுத்த வீடியோ போடு,
விடமாட்டாரோ விடமாட்டான் போலுக்க, படத்தை போட சொல்லாடே.
அப்ப இவ்வளவுதான் இதோட முடிஞ்சுப்பா.
அம்மா
போய் பார்த்துட்டு வா கேமரா என்னாச்சுன்னு, எதனாலையும் ஓடல.
இப்ப வரேன்ப்பா பாத்துட்டு.
நீ எதுக்கு என் வண்டி கொடுத்து விட்டா சொல்லுட்டே முண்டக, நீ சொல்லு.
அதை அடிச்சு சொல்லியாச்சுல, எது கேட்ட கொஸ்டின் கேட்காப்போ
மரியாதையா எதுக்கு கொடுத்து விட்டான்னு சொல்லிரு, இல்லைன்னா உன் வண்டி வெளியே நிக்கும், உடச்சு ரெண்டாக்கிருவேன்.
ஓடச்சிருவாளாவுல.
இப்ப கேமரா காணல.
உடஞ்சிட்டா?
இப்ப கேமரா உடைச்சு இப்படி கலத்தி எடுத்திருக்குப்பா.
அதுக்கு என்னதான் முடியும்? நோன வளர்த்தனே நான் ஓட்டுக்கு மேலே ஏறிடுவேன்.
இது ஓட்டுக்கு மேல இல்ல, இதுக்கு மேலனாலும் யார் வாட்டி நீ படமரத்துலயே தொங்குவா வவ்வால் மாதிரி.
வந்துட்ட குடும்பப்படுத்தான்னு சொல்லிட்டு மகளிர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் சொல்லிட்டேன். அடி அடி நடிச்சு போட்டா சரி பொறுமையா இருப்போன்னு இருக்கேன். ஏன் நீ என்ன பொறுமையா இருக்க மாட்டேன்? அவங்க மகளிர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், போலீஸ்க்கு போயிருவேன்.
மக்களே இந்த வண்டி தூக்கிட்டு போனாலும் அவங்கள போய் நான் பார்த்து என்ன எதுன்னு மொண்டை நாள் தட்டு தட்டி கேட்டுருவாரு. இந்த மொட்டை எங்கேயும் பேராம பாத்துக்கா, போச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணு. நான் வரது வரைக்கும் எங்க போறான்னு பாக்க.
ஓடுகளி போ, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ஏமா அப்பா உங்களை பாத்துட்டு சொன்னாவுமா?
அவன் சொல்லுவான் மாக்கா ஊர் மேஞ்சான். எனக்கு நீ இப்ப காஃபி போட்டு வருவியா மாட்டியா? போட்டு வாட்டி. மங்காத்தா மண்டை மேல கொண்டே மறந்துட்டே மங்காத்தா.
போட்டு வரேன், கோவப்படாதுங்க. ஏம்மா
என்ன டீ இன்னும் போகலையா?
அம்மா சீனி போடணுமா போடண்டாம்?
என்ன டீ திடீர்னு சுகர் வேணுமா வேண்டாமான்னு கேட்கா? போட்டி சுகரை போட்டு கொண்டு வாட்டி போட்டி. மானம் கட்டவே அறக்க பறக்க ஓடாங்க கண்டுபிடிச்சிருவாரோ.
வாய் பறந்த தென்சிட்டு நான் குடிக்க வாராதா. கள்ளிருக்கும் ரோசாப்பு கை கலக்க கூடாது.
எல்லாத்தையும் விட சோகம் என்னன்னா இந்த மொட்டை மண்டை இந்த டிவியில பக்கத்துல எவ்வளவு கேவலமா இருக்கு. இப்படி தானே வெளியே நான் இருப்பேன். தெரியாம மொட்டை அடிச்சுட்டேன். வெளியே போச்சுல எப்படி கெத்தா போறேன். ஆனா பாட்டெல்லாம் இப்படி தானே இருப்பேன். இனி எந்த கல்லிட்டு போனாலும் ஸ்டேஜுக்கு போய் பாட்டை எடுக்கவே மாட்டேன். கேவலமா இருக்கே முடியலாம. மிந்தி மஞ்சள் நம்மளை பத்தி தான் பாட்டு பாடுவானே.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே.
ஆனா இப்போ எப்படி பாடியான்?
ஒரு அட்டங்காப்பிக்காரி மேலதானே ஆசை வச்சேன். நான் அப்பன அடக்கி ஒடுக்கதானே மீச வச்சேன்.
இப்போ இப்படி பாடியான். சுடுதாரையும் போட்டுட்டு ரோட்டோடி நான் தானே. சே கிறுக்கதான் பிடிச்சிருக்கோம். ஆ சல்வார் போட்ட சந்தானம் உனக்கு என்ன பிரச்சனை? பின்மண்டல அடிக்கா?
வெட்டி நான் மட்டும் எதுக்கு போனோம்? நீ வாட்டி, நீ வந்தாதான் சரி வரும். வா வாட்டி.
ஏன் எங்க போனாலும் ஜோடியா தான் போவியோ? நான் இல்லாம எங்கேயும் போக மாட்டியோ? அவ்வளவு லவ்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசக்கூடாதா?
பிஞ்ச செருப்பு பிஞ்ச செருப்பு பிஞ்சி போவ ஒண்ணு அடிச்சு.
எலும்புட்டி.
கையை பிடிச்சதுக்கு அப்பதான் எழுப்புவேன்.
அப்படி இதுல கடை விளாண்டா.
கல்யாணத்துக்கு மட்டும் கையை பிடிச்சி அஞ்சு சுத்தி சுத்துனா நோய பாய். நானே அறியாத பிள்ளை தெரியாம தப்பு பண்ணி விட்டது கடவுளே, இவன்ட்டு என்ன எப்படி காப்பாத்து கடவுளே.
அஜிகி ராட்டு மசாகோ ஜப்பான் கி தா டா டா டா.
ஏ சின்ன பொண்ணு,
என்ன பொண்ணு?
சின்ன பொண்ணு, நீ வேலைக்கு போறியா? அப்படியா?
ஆமா உமா, யார் சொன்னா?
நேத்து சாந்தி அக்கா தான் சொல்லிட்டு இருந்தாவ சின்ன பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு. நம்ம குரூப்ல சாந்தி அக்கா சத்துணவு வேலைக்கு போறாவ, நீ வேலைக்கு போறா, நான் மட்டும் வெட்டியா இருக்கேன் பத்தியா?
உமா, பொம்பளை எல்லாம் பிறந்துட்டோமா, நம்ம வேலையெல்லாம் செய்யாம வீட்லயே இருக்கக்கூடாது. இந்த மாப்பிள்ளை மரம் மதிக்கவே மாட்டானுவன். நீ ஏதாவது வேலை தேடி போயிருன.
எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது சின்ன பொண்ணு.
நீ இங்க பாரு, தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காத. நான் வேலைக்கு போன பிறகு எங்க வீட்டுல என்ன மரியாதை தெரியுமா?
அப்படியா?
ஆமா, என்ன சமையல் கட்டுக்குள்ளேயே விடது கிடையாது. எங்க மாமியாரை எல்லாம் சமைச்சு காலையிலேயே எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சிடறோம். நான் ஜாலியாக கிளம்பி இங்க நான் சுத்திட்டு வரேன்.
என்ன வேலை சின்ன பொண்ணு?
இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அப்புறம் குழுல ரூபா எடுத்துக்கிட்டு ரூபாயெல்லாம் கிட்டாம இருப்பாவல்ல, அதை பிரிக்கக்கூடிய வேலை.
ஆமா, இந்த அனீச பையன் சேர்ந்தானே அந்த வேலையா?
ஆமா, அதே வேலை, அதே கம்பெனி. ஐயே
ஏ சாந்தி அக்கா, இங்க ஓடி வாங்க. இழுவ தையத்தக்கான் துள்ளுவு என்ன இழுவ? ஏக்க நீங்களும் ஆடுங்க.
கடவுளே,
சின்ன பொண்ணு, இழுவ எதுக்கு டான்ஸ் ஆடணும்னு தெரியுமா?
ஏ தெரியல, எதுக்கு ஆடும்னே தெரியல.
ஏக்க சின்ன பொண்ணு இருக்கால, இந்த அனீஸ் சேர்ந்திருக்காம்ல, அந்த வேலையில சேர்ந்திருக்காளாம். ஆ? ஆ, ஆ, ஆ. போட்டே.
வேலை கிடைச்சு நான் சந்தோஷப்பட்டதை விட நீங்க ரொம்ப சந்தோஷப்படுறியா? ஏன்
உனக்கு விஷயம் தெரியாத சின்ன பொண்ணு?
இழுவ ஆடாம சொல்லி இழுவ.
சின்ன பொண்ணு, நீ வேலை செஞ்சிருக்கா சின்ன பொண்ணு? அந்த கம்பெனில இருந்தா சின்ன பொண்ணு நாங்க குழுல ரூபாய் எடுத்திருக்கோம்.
அதுக்கு நீங்க இப்ப ஆடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
நம்ம கோஷ்டில இருந்து ஒரு ஆள் அந்த வேலையில சேர்ந்திருக்கு, அப்போ சந்தோஷப்படாண்டாமா? அதானே.
என்ன பாசம் என் மேல?
இந்த மாசம் இந்த பயலோ மிரட்டி எடுத்து எப்படியோ வைக்க வச்சுட்டான ரூபாய, அடுத்த மாசம் வைக்காண்டாம்ல சின்ன பொண்ணு நீ இருக்கிறதுனால.
ஏ இழுவே, சின்ன பொண்ணுக்கு நம்ம ஏதாவது வாங்கி கொடுப்போமா இழுவே? பழ பஜ்ஜி எல்லாம் நல்லா தும்பா.
எங்க வீட்டுல நல்லா பழுத்த பழம் கிடந்துக்க, நான் போய் ரெண்டு பழம் வச்சு போட்டு கொண்டு வந்துட்டா.
சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, ஓடிப்போ.
என்ன வேஸ்ட்டு, பழம் வேஸ்ட்டு, பார்த்துக்கிடுங்க.
என்ன சின்ன பொண்ணு
ஏழுன்னு வந்துட்டு அந்த சின்ன பொண்ணு வெள்ளக்காரி மாதிரி யாரையும் விட்டு வைக்க மாட்டா. எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவேன்.
இப்படி தமாஷா பேசாத, சும்மா கடை. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாது. நம்ம கொஞ்ச நஞ்சமா பழகிருக்கோம் சின்ன பொண்ணு, சும்மா கடை.
ஏக்கா சும்மா இருங்க. இதுல எப்படியோ வேலை விஷயத்துல நான் விளையாடவே மாட்டேன். வேலை விஷயத்துல ஃப்ரெண்டு, அம்மா, தங்கச்சி, அக்கா, அண்ணன், மாப்பிள்ளை யாருமே கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான். உங்ககிட்ட இருந்து பைசா பிரிக்கணுமா, வந்து பைசா பிரிப்பேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இழுவ இதுக்கா இழுவ இத்தனை ஆட்டம் போட்ட போய் இழுவ.
நீ இவ இப்படி பேசுவான்னு நினைச்சு கூட பாக்கலக்க.
நான் அந்த வைலட் மண்டே தான் டார்கெட் வச்சேன். அடுத்த மாசம் நீங்க தான் போங்க.
என்ன பண்ணு, இது சரியே கிடையாது பத்துக்க.
சரியா நாளா இருக்காளே இவா.
என்ன இப்ப ரெண்டு பேரும் மரியாதை போரியெல்லாம் இல்லைன்னா இன்னொருக்கா ரூபா பிரிக்கட்டா உங்ககிட்ட?
இழுவ ஓடி வந்துரு.
வாடி பேருங்கட்டி இருந்தல ஆடு வருவு, பின்னாடி ஆழம் வருவு.
ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்க முடியாது. நிஜமாய் நிற்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது. வானவில்லில் பறந்து சென்று குளித்திருக்கும் நட்சத்திர பூ பறிப்போம். வெள்ளித்தீரை படம் எடுத்து ஆகாய கங்கை அலைகளில் துள்ளி குதிப்போம், நீச்சல் அடித்திட.
நீச்சல் அடிக்க தெரியாம செத்திட.
என்ன டீ, உன்னை விடிய காலையிலேயே கொண்டு வந்து எங்க வீட்டு முன்னாடி விட்டுருக்காவ. உனக்கு ஏன் போறதுக்கு வேற இடம் இல்லையா?
விடிய காலையிலே வந்திருக்கோம்னா என்ன அர்த்தம்?
மாட்டுக்கு ஊத்தக்கூடிய கஞ்சி தண்ணியை உன் மூஞ்சில ஊத்தணும்னு அர்த்தம்.
விசில் மண்டை.
ஏட்டி, உனக்கு வேற யார்ட்டையும் ரூபா பிரிக்க வேண்டியது இருக்காதா? எனக்கு மண்டையிலேயே தான் வந்து உழுவியாட்டி. ஏட்டி, அவனுக்கு எத்தனை பேருக்கு லோன் கொடுத்துருப்பான், எவ்வளவு பேர் ரூபா கட்டாம இருப்பா. நீ எதுக்கிட்டு என்கிட்டயே வர?
ஏன்னா நீ ஏன் வயலட்டு? நீ பைசா தந்தேன்னா போயிருவேன். நாங்குநேரி பக்கத்துல ஏதோ 4 ஏக்கர் வாங்க தட்டு பேரு.
ஏன் வாங்குவேன்? என்ன அதுக்கு என்ன இப்போ?
4 ஏக்கர் வாங்க ரூபா இருக்கு, 4000 ரூபாவா உன்ட்ட இல்லையா?
ஏட்டி, இல்லை, இருந்தாலும் நான் தரமாட்டேன். ஏனென்றால் உன் கம்பெனியில் நான் லோன் எடுத்து எனக்கு நஷ்டம், என் குடும்பம் பிரிந்தது, என் சொத்து முறிந்தது, எனக்கும் என் கணவனுக்கும் இடையில் சண்டை வந்தது. எல்லாம் வந்ததற்கு காரணம் உன் கம்பெனியிலிருந்து நான் எடுத்த பணம் தானட்டி நெட்ட மனசி குரங்கி.
மூச்சு விடாம பேசால.
சின்ன பொண்ணக்கா,
நீங்கள மனுஷனால
இதையே நான் திருப்பி கேட்டா உங்களுக்கு கேவலம் தானே, கொஞ்சம் வாயை அடக்கிட்டு இருங்க.
இந்த அசிங்கம் தேவையா? அசிங்கம் முடிச்சவா எப்படி சின்ன பிள்ளைகள்ட்டெல்லாம் அசிங்கப்பட்டு நிக்கா பாரு. சீ,
ஏய் ஆடு, அவ்வளவு முட்டு.
காதுல ஓதிக்கிட்டே இரு, அது ஒன்றும் செய்யாது.
ஏக்கா,
அனிசங்களை அவனு கிளம்பவே இல்லையோ, எலும்பியிருக்கவே மாட்டான்.
இல்லக்கா, அனீஸ் இருக்காமல, அந்த ஊர் தலைவருக்கு ஒய்ஃப் இருக்காங்கல்ல, ஏதோ டிவி வாங்கிட்டு ரூபா கட்டலையாம், அதான் வீட்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். நான் இங்க பக்கத்துல ஒரு பொம்பளை வீட்டுக்கு வந்தேன், அவ வீட்டுல இல்லை. அதான் சரி அப்போ உங்களை பார்க்கலாம் நீங்க வந்தேன்.
எல்லாரும் காலையிலேயே எங்கேயாவது ஓடிடுவாங்களோ இல்லை விடிய காலையிலேயே.
ஆமாக்கா, சேராக்கா, இந்த வேலையில ரூபா பிரிச்சாதான் நமக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம்தான்.
அதான் அவன் சொல்லியாமலாட்டி ஊர் தலைவர் இருக்க பொண்டாட்டியே ரூபா கட்டலையாம். நீ எனக்கு உயிர் எடுத்துட்டு அடக்கா இங்க.
ஊர் தலைவரோ ஊர் இல்லாத தலைவரோ எனக்கு நீ தான் முக்கியம், எனக்கு நீ தான் பைசா தரணும், உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
தந்தாதானே வாங்குவா.
இல்லை இவளை என்னல செய்யறதுக்கு? அவ போக்கில் பாரா போறா பாட்டு பாடிட்டு வாராள. ஒரு நாள் ஒரு கனவு, அதை மறக்கவும் முடியாதுன்னு பாத்தியா? நம்ம காலில் திங்காம கொள்ளாம இவ்வளவுக்காண்டி இங்கே வந்து கிடக்காம.
ஏக்கா, இந்த பொம்பளையெல்லாம் சும்மா விடக்கூடாதுக்கா, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பத்திக்கிட்டு போயிடுவோம், பின்னாடி வந்து தானே ஆகணும்.
ஆமால, வேற வழி இல்லை. நான் இன்னைக்கு இருந்து பார்ப்பேன், ரூபா தாராள தரலன்னு வச்சுக்கேன் நைட்டோட நைட்டு, இல்லைன்னா காலையில் வந்து அவ்வளோத்தையும் பற்றிக்கிட்டு போயிடுவோம்.
ஆமாக்கா, அனிசையும் கூட்டிட்டு வந்து பத்திட்டு போயிடும்.
ம்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.